தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம் வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி பாகம் ஒன்று அத்தியாயம் பதிமூன்று அதோ அந்த முத்துக்கள் கீழ்கடலில் காலை கதிரவன் பெரிய நெருப்பு பந்து போல் எழுந்து நீர்மட்டத்தை கிழித்து கொண்டு தலையை வெளியே நீட்டியதால் காவிரி பூம்பட்டினத்தின் பெருமதில்கள் பொன்னிறம் பெற்று பிரகாசிக்க தொடங்கிவிட்டனவென்றாலும் மதில்களின் உயரத்தின் காரணமாக ஊருக்குள் மட்டும் இளவையில் புகாமலேயே இருந்தது அப்படி ஊருக்குள் வெயில் புகழ் நேரமாகவில்லை என்றாலும் பூம்புகாரின் உயரிய ஒப்பரிகை பொந்துகளில் வாசம் செய்து கொண்டிருந்த நாவர்ண பட்சி ஜாலங்கள் பொந்துகளிலிருந்து வெளியே தலை நீட்டியும் உப்பருகை தாழ்வாரங்களில் உல்லாச போட்டும் சிவ்வென்று பறந்து பறந்து உட்கார்ந்து இன்பமாக கூவியும் ஆதவன் எழுந்துவிட்டான் என்பதை மக்களுக்கு அறிவித்து கொண்டிருந்தன ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் மென்மையாக கூட்டப்படும் ஸ்ருதி விரல் அழுந்த அழுந்த இசையின் வேகம் வலுக்க வலுக்க கமக சப்தங்கள் பெரிதாக கேட்கும் வண்ணம் ஜீவாவின் சுரசுரப்பையும் கலந்து கொண்டு உயிர் துடிப்புடன் ஒழிப்பதைப் போலவே உதயகாலத்தின் ஆரம்பத்தில் பட்சி ஜாலங்களின் இன்ப சப்தங்களாலும் அடிகளார் திருக்கூட்டங்களின் நாமாவளிகளிலுமே சூழப்பட்ட காவிரி பூம்புட்டினத்தின் இரு பகுதிகளும் வினாடிகள் ஏற ஏற மக்கள் நடமாட்டத்தாலும் வேகமாக சென்ற குதிரைகளின் குளம்படி சத்தங்களாலும் மெல்ல மெல்ல திறக்கப்படும் பண்டகசாலை கடைகளின் ஊழியர் கூச்சலாலும் நிரம்பி புகார் விழித்துவிட்டது என்பதை அறிவுறுத்தின பட்டின அரச வீதியிலும் அந்தணர் வீதியிலும் திருமஞ்சனத்தார் வேளமென்ற அரச ஊழியர் இல்லங்களிலும் வாரிசைகளிலும் ஜனநடமாட்டம் மட்டுமின்றி ரதங்களின் போக்குவரத்தும் ஏற்பட்டுவிட்டபடியால் பிரம்மானந்தரின் ரதத்தை வெகு வேகமாக தாண்டி வேறு பல ரதங்களும் வண்டிகளும் உருண்டோடியதல்லாமல் ஆயுதம் தரித்த குதிரை வீரர்களும் அந்த ரதத்தை தாண்டி சென்றதாலும் ரதத்திற்குள் இருந்தவர்கள் துறவிகள் என்ற காரணத்தால் யாரும் அந்த ரதத்தை ஏறெடுத்து பார்க்காமலேயே சென்று கொண்டிருந்தார்கள் அடுத்தபடி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்த அடிகளும் ரதங்களை ஓட்டுபவர்களோ குதிரை வீரர்களோ தங்களை கவனிக்காமல் செல்வதை பார்த்து ஓரளவு மகிழ்ச்சி கொண்டார் ஆனாலும் ரதம் செல்லும் திக்கை மட்டும் கவனிக்காமல் விட்டுவிட்டதல்லாமல் ரதத்தை ஓட்டுபவனிடம் எவ்வித பேச்சையும் கொடுக்காமல் மௌனமாக இருந்தார் இருந்த மணிவண்ணன் கூட்டத்திலிருந்து படகு செல்ல வேண்டுமானால் பட்டினப்பாக்கத்துக்கும் பாக்கத்துக்கும் இடையே இருந்த நாளங்காடி இடைநிலத்தை அடைந்த பிறகு தெற்கே திரும்பி காவிரி நதி புகாரை அணைந்து நிற்கும் பகுதிக்கு செல்ல வேண்டும் ஆனால் பட்டினப்பாக்கத்தின் வீதிகளை கடந்து மரங்கள் அடர்ந்த வர்த்தக சாலைக்குள் புகுந்த பின்பும் ரதம் தெற்கு புறம் திரும்பாமல் புறமாக நேர் எதிர்த்திக்கில் வேகமாக சென்றதை அடிகளோ சோழர் படை உபதலைவனோ நீண்ட நேரம் கவனிக்காவிட்டாலும் அவர்களைப் போல் அதிக இருந்த இன்பவள்ளி மட்டும் ரதம் திசை மாறி ஓடுவதை கவனித்துவிட்டால் ஆகையால் மெல்ல பூவழகியை கையால் அசக்கி திசையை விழிகளால் சுட்டி காட்டி எச்சரிக்கை செய்தாள் உணர்ச்சி அலைகளிலிருந்து விடுபட்ட பூவழகியும் உண்மையை உணர்ந்து கொண்டதும் என்ன செய்வது என்று புரியாமல் தவிக்கலானாள் அடிகள் அப்போதுதான் மோன நிலையில் ஆழ்ந்து கண்களை மூடிக்கொண்டு விட்டார் அகையால் அவருக்கு ஜாடை காட்ட முடியாது தொடுவதும் பெண்மைக்கு விரோதம் இளஞ்செழியனோ கண்களை மூடாவிட்டாலும் அவன் புத்தி இந்த உலகத்தில் இல்லை என்பதை கண்கள் நிரூபித்தன வாய்திறந்து அழைத்தால் ரதம் ஓட்டுபவன் தெரிந்து கொள்வான் இந்த தர்மசங்கடமான நிலையில் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்த பூவழகிக்கு இளஞ்சிலியனை தொட்டு அழைப்பதை தவிர வேறு வழியில்லை என்பது புரிந்தே இருந்தது அவரை தொடவா நினைக்கும் போதே நாணத்தால் அவள் முகம் சிவந்து உண்மையிலேயே செந்தாமரையாயிற்று ரதத்துக்குள் இட நெருக்கடி அதிகமாய் இருந்ததாலும் பிரம்மானந்தர் பெரும் பகுதியை ஆக்கிரமித்து கொண்டு விட்டபடியாலும் தோழிகளும் ரதமோட்டுபவனை நெருங்கி ஒதுங்கிவிட்டதாலும் பூவழகியும் இளஞ்செழியனும் ஒருவர் உடல் ஒருவர் மீது படவே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் ரதத்தின் அசைவுகள் வேறு அவர்கள் உடல்களை அசைத்து அசைத்து மோதவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தமையால் இருவர் உணர்ச்சிகளும் ஊசி முனையில் நின்றன இடிபட்ட தோள்களும் உராய்ந்த கால் விரல்களும் எத்தனை இலக்கியங்களை பேசிக்கொள்ள முடியும் என்று அவ்விருவரும் சில விநாடிகளில் உணர்ந்து கொண்டார்கள் ஆகையால் இருவருக்கும் ரதத்தை விட்டு இறங்கும் யோசனை சிறிதும் இல்லாதிருந்தது போதா குறைக்கு அந்த முறைப்பிள்ளை ரதத்தின் அசைவை பயன்படுத்தி கொண்டு செய்ய முயன்ற சேஷ்டைகளையும் எண்ணி வெட்கத்தாலும் ஆசையாலும் நிலைகுலைந்திருந்தால் பூவழகி அவன் கை அத்துமீறிய சமயங்களில் அதை தடை செய்பவள் போல் ஒதுக்கி கொண்டிருந்த பூவழகி இன்பவல்லியின் எச்சரிக்கைக்கு பிறகு தானாக அவனை எப்படி துணிவுடன் தொடுவாள் நானாக அவரை தொட்டால் அவர் ஏதாவது தவறாக என்று பொருள்பட இன்பவல்லி மீது ஒரு முறை தன் அழகிய வெளிகளை நாட்டினால் வேளிற்குள்ள பேரழகி வெட்கத்துக்கு இது சமயமல்ல தொட்டு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று குறிப்பிடுபவளை போல் கஞ்சாடை காட்டிய இன்பவள்ளி ரதம் செல்லும் திசையை கையாலும் சுட்டி காட்டினாள் பூவழகியும் யோசித்து தன்னை திடப்படுத்தி கொண்டு அவனை லேசாக அசக்கி ரதம் செல்லும் திசையை சுட்டி காட்டினாள் விஷயத்தை அப்பொழுதே உணர்ந்து கொண்ட இளஞ்செழியனும் அடிகளின் பாதங்களை தன் கையால் அளவுக்கு மீறி வருடி அவர் மோன நிலையை கலைத்து ரதம் செல்லும் திசையை கண்களால் காட்டினான் உண்மையை அறிந்த பிரம்மானந்தர் முதலில் சற்று கலைவரம் அடைந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் பூவழகியின் பணிப்பெண்களை சற்று பின்னடைய சொல்லி தாம் மட்டும் முன்னுக்கு நகரவே அவரது பெரும் பாரத்தில் புறவிகளின் இருந்த பெரும் கயிறுகளும் இரும்பு சங்கிலிகளும் நன்றாக இருகவே புறவிகள் வேகம் தடால் என்று தடைப்பட்டது ரதத்தை ஓட்டியவனும் இதை கவனித்து விட்டான் விட்டானாகையால் குதிரைகளின் சேனத்தை ஒரு கையால் பிடித்துக்கொண்டு கொண்டு மற்றொரு கையால் அடிகளை பின்னுக்கு செல்லும்படி சைகை செய்தான் அடிகள் ஏதும் புரியாதவர் போல் பேச்சு கொடுக்க தொடங்கி அப்பனே என்ன சொல்கிறாய் புரியவில்லையே என்றான் பெண்ணுக்கு செல்லும் கரகரப்பான அடி தொண்டையிலிருந்து வந்தது பதில் ரதத்தை ஓட்டுபவன் வேண்டுமென்றே குரலை மாற்றி பேசுகிறான் என்பது பிரம்மானந்தருக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் புரிந்துவிட்டதால் இளஞ்செழியன் தன் ஆடையில் மறைத்து வைத்திருந்த உடைவாளை எடுக்கத் தொடங்கினான் வாளை எடுக்க வேண்டாம் என்று சைகை செய்த அடிகள் ரதம் ஓட்டுபவனை இன்னும் சற்று நெருங்கி உட்கார்ந்து ஏன் பெண்ணுக்கு போக வேண்டும் அப்பனே முன்பாரம் நிரம்ப இருக்கின்றதோ என்று மீண்டும் பேச்சை கொடுத்தார் ஆம் முன்பாரம் அதிகம்தான் பின்னுக்கு நகருங்கள் என்று சற்று கோபத்துடன் சொன்னான் ரதமோட்டி நகர்வதை பற்றி ஆட்சேபனை இல்லை ஆனால் என்று தொடங்கினார் பிரம்மானந்தர் பேச இல்லை சொன்னபடி செய்யுங்கள் என்றான் ரதமோட்டி நான் சொன்னபடி நீ செய்யவில்லை அப்பனே ஆம் படகு துறைக்கல்லவா ஓட்டச் சொன்னேன் ஆம் பின் ஏன் ஓட்டவில்லை காரணம் இருக்கிறது என்ன காரணம் இப்பொழுது சொல்ல முடியாது சொல்ல அவகாசமும் இல்லை எங்களை எங்கே கொண்டு போக உத்தேசம் போன பின்பு தெரியும் படகு துறைக்கு ஓட்ட மாட்டாய் அப்படியானால் சேனத்தை என்னிடம் கொடு நான் கொண்டு வருகிறேன் கொடுப்பதற்கில்லை ஏன் ரதமூட்டியின் கோபம் உச்சநிலையை அடைந்ததால் அடிகளே உம்முடன் பேச அவகாசமில்லை பின்னால் நகர்ந்தால் வண்டி நகரும் இல்லையேல் என்று பேச முற்பட்ட ரதமூட்டியின் கழுத்தை கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்குள் பிரம்மானந்தரின் உலக்கைக்கை நெறிக்க முற்பட்டதால் அவன் மூச்சு திணறி பின்புறம் இருந்த தோழிகள் மீது சாய்ந்தான் அப்பொழுதே ரதமோட்டியின் முகத்தை பார்த்த பிரம்மானந்தர் மட்டுமின்றி இளஞ்செழியனும் பெரும் வியப்பெய்தி யார் ஹிபாலஸ் நீயா என்று ஏக காலத்தில் கூவினார்கள் பண்டார உடையை அணிந்து தலையையும் பெரும் தலை பாகையினால் மறைத்திருந்த ஹிபாலஸும் மெல்ல அடிகளாரின் பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு சுவாமிகளுக்கு கொலை பழக்கம் உண்டென்று இதுவரையில் தெரியாதபடி தலைவரே என்று சொல்லிக்கொண்டு முக்கி முணங்கி ரதமோட்டும் ஸ்தானத்தில் உட்கார்ந்தான் ஹிபாலஸ் நாம் எங்கு போகிறோம் என்று ஏதும் விளங்காமல் கேட்டான் இளஞ்சலியன் மறுவூர் பாக்கத்துக்கு படகு இப்பொழுது போக முடியாது பாக்கத்தில் ஆபத்து குறைவு எல்லாம் பிறகு பேசிக்கொள்வோம் என்று கூறிவிட்டு பிரம்மானந்தரை பழையபடி பின்னால் போகச் சொல்லிவிட்டு குதிரைகளை வாயு வேகத்தில் செலுத்தினான் பாலஸ் ரதமும் நாளங்காடியின் வடகோடியை கடந்து மறுர் பாக்கத்தில் நுழைந்து பல தெருக்களை வளைந்து வளைந்து கடந்து வீடுகள் மிக நெருக்கமாக உள்ள பண்டங்கள் வைக்கப்படும் முக்கியமான நிலையங்களுக்கு வந்து சேர்ந்ததும் ஒரு பெரிய மாளிகைக்கு முன்பாக ரதத்தை நிறுத்திய பாலஸ் கீழே இறங்கி மூடப்பட்டிருந்த அந்த மாளிகை கதவை இருமுறை பலமாக தட்டியதும் கதவு திறக்கப்பட்டது கதவை திறந்தவுடன் ஏதோ ரகசியமாக பேசிய ஹிபாலஸ் மீண்டும் ரதத்துக்கு வந்து மற்றவர்களை இறங்க சொல்லி உள்ளே அழைத்துச் சென்றார் பல் பண்டம் பகர்ந்து வீசும் தொல்கொண்டி துவன்றிருக்கை என மறுவூர் பாக்கத்தின் வணிகர் குடியிருப்பு பகுதியை பற்றி பட்டினப்பாலை கூறுகிறது அதாவது பல பண்டங்களுக்கும் லாபத்தை வெளிப்படையாக சொல்லிக் கொடுக்கும் நாணயம் மிக்க வணிகர்கள் பழமையான பொருள்களை சேமித்து பத்திரப்படுத்தியுள்ள நெருக்கமான வீடுகளை உடையது பாக்கம் என்று பட்டினப்பாலை விவரிப்பதற்கு இணங்க இடைவெளியே இல்லாத நெருக்கமான இல்லங்களை இருபுறமும் உடைய அந்த வீதியில் நுழையும் யாரையும் தேடுவது மிக கஷ்டம் வீடுகள் இரட்டை சாரியில் நெருக்கமாக இருந்தது மாளிகையின் உட்புறங்களிலும் கட்டுகள் பல இருந்ததால் உள்ளே புகுந்து ஒவ்வொரு இல்லத்தையும் அலச ஜாம நேரமாவது பிடிக்கும் இவை அனைத்தையும் நொடிப்பொழுதில் புரிந்து கொண்ட பிரம்மானந்த அடிகள் ஹிபாலஸை பகிரங்கமாகவே மெச்சத் தொடங்கி ஹிபாலஸ் ஒளிந்திருக்க இதைவிட தகுதியான இடம் கிடையாது என்று சிலாகித்தார் ஹிபாலஸ் பதிலீதும் சொல்லாமல் அவர்களை அழைத்துக் கொண்டு உக்கிரான அறைகளை தாண்டி மாடிப்படிகளில் ஏறிச் சென்றான் அவனுக்கு முன் சென்றவன் மாடியை அடைந்ததும் ஒரு பெரும் அறையின் கதவை திறந்துவிட்டு உள்ளே போகலாம் என்பதற்கு அறிகுறியாக தலையை வணங்கினான் பூவழகி இன்பவல்லி மற்றும் இரு தோழிகள் பிரம்மானந்தர் இளஞ்செழியன் இவர்கள் அனைவரும் ஹிபாலசுடன் உள்ளே நுழைந்ததும் முதல் வழிகாட்டியவன் அறைக்கதவை சாத்தி கொண்டான் கதவு சாத்தப்பட்டதும் சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்ட ஹிபாலஸ் இளஞ்செழியனை நோக்கி படைத்தலைவரே இந்த அறைக்கு பின்பு நான்கு பெரும் அறைகள் இருக்கின்றன இந்த மாளிகைக்கு சொந்தக்காரர் என்று மேலும் ஏதோ சொல்லப்போனவனை இடைமறித்த இளஞ்செழியன் யார் அரபு நாட்டு வணிகரா என்று வினவினான் ஆம் படைத்தலைவரே மிகவும் நம்பிக்கையானவர் கூட நீங்கள் இங்கு இருக்கலாம் என்று பதில் சொன்னான் ஹிபாலஸ் இளஞ்செழியன் ஹிபாலஸை ஒரு முறை ஏற இறங்க பார்த்துவிட்டு கேட்டான் ஹிபாலஸ் நீ ஓட்டி வந்தது பிரம்மானந்தர் அல்லவா என்று ஆம் தலைவரே உனக்கு எப்படி கிடைத்தது அது அடிகளின் சீடர் கொடுத்தார் ஆசிரமத்தின் கதி எப்படி இருக்கிறது பழையபடி தான் இருக்கிறது அங்கு யாரும் இல்லை டைபீரியஸ் நீங்கள் தப்பிவிட்டதை அறிந்ததும் ராணியையும் தன் வீரர்களையும் அழைத்து கொண்டு சென்று விட்டான் உன்னை பின்தொடர்ந்ததாக டைபீரியஸ் சொன்னானே பின்தொடர்ந்தது உண்மை ஆனால் டைபீரியஸ் பின் தொடர்கிறான் என்பதை உணர்ந்தவுடனேயே புறவிகளை விட்டு நான் காட்டுக்குள் ஓடிவிட்டேன் பிரம்மானந்தர் மடத்துத் தோட்டத்தை பற்றிதான் தான் உங்களுக்கு தெரியுமே யார் மறைந்தாலும் தேடி பிடிப்பது குதிரை கொம்புதானே அது சரி டைபீரியஸ் என்னை தொடராவிட்டால் எப்படி ஆசிரமத்தை அடைந்தான் படைத்தலைவரை டைபீரியஸை போன்ற புத்தி கூர்மையுடையவர் உலகத்திலேயே வெகு சிலர்தான் நான் போகும் திசையை கொண்டே அவன் மடத்தை அணுகியிருக்க வேண்டும் நான் மடத்துக்கு அருகிலுள்ள புதரில் மறைந்து நின்றுதான் அங்கு நடக்கும் விஷயங்களை கவனித்தேன் நீங்கள் தப்பியதை அறிந்ததும் டைபீரியஸ் ராணியை அழைத்து கொண்டு வெகு வேகமாக எவனர் விடுதிகளை நோக்கிச் சென்றான் அவன் இருக்கும்போது அடிகளின் சிடனொருவன் அலறினானே ஆம் அவன் அலறிய காரணத்தை கேட்டான் ஆ டைபீரியஸை கண்டு பயந்துவிட்டதாக சீடன் பாசாங்கு செய்தான் அவனை பயமுறுத்தியும் பயனில்லாததால் இல்லாததால் டைபிரியஸ் சென்று விட்டான் சீரனை சிறைபிடித்துச் செல்லவில்லையா இல்லை இந்த பதில் இளஞ்செழியனை தூக்கி வாரி போட்டது அதில்தான் இருக்கிறது ஆபத்து என்றான் படைத்தலைவன் சீரனை விட்டு போனதிலா என்று பிரம்மானந்தர் கேட்டார் ஆமாம் சீரனை கொல்லாமல் போனதில் படைத்தலைவருக்கு திருப்தி இல்லை போலிருக்கிறதே என்று பிரம்மானந்தர் விஷமமாக கேட்டார் அதல்ல அடிகளே எப்பொழுதும் கயிற்றின் நுனியை தளர விடுபவன் அதற்கு மேலேயுள்ள பகுதியை பிடித்தேற முயலுவான் நாம் தப்பி சென்ற படலத்தின் முக்கிய இணைப்பு சீடன் அவனை கொண்டு நம்மை அறிய டைபீரியஸ் முயலுவான் என்று விளக்கினான் படைத்தலைவன் ஹிபாலசும் பெருமூச்சு எறிந்துவிட்டு டைபீரியஸ் மகா தந்திரசாலி அவன் எதற்காக ஒருவனை கொல்லாமல் விடுகிறான் ஏன் ஒருவனை கொள்கிறான் என்பதை யாரும் கண்டறிய முடியாது என்று கூறி படைத்தலைவன் சொன்னதை ஆமோதித்தான் கொஞ்சம் டைபீரியஸ் பிரதாப புராணத்தை நிறுத்திவிட்டு நாம் மேற்கொண்டு செய்ய வேண்டியது என்ன என்பதை கவனிக்கலாமா என்று பிரம்மானந்தர் வினவினர் பழிச்சென்று வந்தது ஹிபாலசன் பதில் அடிகளே நீங்கள் இப்பொழுது செய்ய வேண்டியதெல்லாம் இழைப்பார வேண்டியது ஒன்றுதான் இங்கு உங்களை யாரும் தேட மாட்டார்கள் படைத்தலைவரும் நீங்களும் இந்த பெண்மணிகளும் இன்று பகல் பூராவும் இந்த அறையை விட்டு வெளியே வர வேண்டாம் நான் ஊர் நிலவரத்தை அறிந்து வருகிறேன் என் ஊகம் சரியானால் டைபீரியஸ் படகு துறையில் பலமான காவலை போட்டிருப்பான் படைத்தலைவர் காவிரிக்கு அக்கறையில் உள்ள தமது படைகளை அணுக ஒரு காலம் டைபீரியஸ் இடம் மாட்டான் ஆகவே படகுத்துறை நமக்கு பயனளிக்காது வேறு துறை எதுவென்று இரவு முடிவு செய்வோம் அதுவரை பாருங்கள் என்று கூறிய ஹிபாலஸ் படைத்தலைவரிடம் விடைபெற்று கொண்டு வெளியே சென்று விட்டான் பகல் ஆமை வேகத்தில் நகர்ந்ததால் மனக்கிலேசம் அதிகமாயிருந்ததை ஒழிய அராபிய வணிகர் மாளிகையில் விருந்தினர்களுக்கு குறைவு சிறிதளவும் இல்லை மாளிகை சொந்தக்காரன் சகல வசதிகளையும் அவர்களுக்கு செய்து கொடுத்தான் நீராடவும் உணவருந்தவும் எல்லா ஏற்பாடுகளையும் அவன் மாடி மீதே செய்து கொடுத்ததன்றி புதுப்புது உடைகளையும் அவர்களுக்கு வழங்கினான் அசதியும் வசதியும் சேரும்போது இளைப்பாரி வசதியை உபயோகப்படுத்தி அசதியை போக்கிக் கொள்வதுதான் இயல்பு ஆனால் கவலை குறுக்கிடும் மட்டும் எத்தனை அசதியாக இருந்தாலும் உடல் வசதியை ஏற்க இஷ்டப்படுவதில்லை ஆகவே இரவு முழுவதும் கண் விழித்த படைத்தலைவனோ பூவழகியோ தோழிகளோ சற்றும் பாராமல் மாலை நேரத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் ஆனாலும் பிரம்மானந்தர் மட்டும் நிம்மதியாக சில நாளிகைகள் தரையில் சாய்ந்துவிட்டார் கவலையின் காரணமாக மிகவும் நீண்டுவிட்ட அந்த பகலும் மெல்ல மெல்ல மறைந்து இரவு நெருங்கியது இரவு ஏறி பல நாளிகைகள் கழித்து மூட்டையொன்றை தூக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்த ஹிபாலஸின் முகம் பேய் பேயரைந்தது போல் காணப்பட்டது இருந்த மூட்டையை அவன் கீழே தள்ளும் வரையில் பேசாமல் இருந்த இளஞ்செழியன் இதென்ன போதி பேலஸ் என்று விசாரித்தான் உப்பு பொதி படைத்தலைவரை உப்பு தூக்குபவனாகத்தான் இந்த வீதிக்குள் நுழைய முடிந்தது டைபீரியஸை ஏமாற்ற ஏதோ ஒரு வேஷம் அது கிடக்கட்டும் இனி நாம் செய்ய வேண்டியதை கவனிக்க வேண்டும் என்றான் ஹி பேலஸ் பூம்புகார் நிலை எப்படி இருக்கிறது ஹி பேலஸ் என்று படைத்தலைவன் வினவினான் மாறுதல் ஏதும் வெளிப்படையாக தெரியவில்லை என்றான் ஹிபாலஸ் அப்படி அப்படியென்றால் கேள்வியுடன் படைத்தலைவன் புருவங்களும் சற்றே எழுந்தன ஹிபாலஸ் படைத்தலைவனை நன்றாக ஏறெடுத்து பார்த்துவிட்டு சொன்னான் படைத்தலைவரே மேலுக்கு இது பழைய பூம்புகார்தான் எந்தவித மாறுதலும் தெரியவில்லை எந்த கெடுபிடியும் இல்லை யவனர்கள் வழக்கப்படி தங்கள் பணிகளை செய்து வருகிறார்கள் ஆனால் யவன போர் வீரர் நடமாட்டம் மட்டும் அதிகமாயிருக்கிறது படகு துறையிலும் நாளங்காடி முனைகளிலும் வீதி கோடியிலும் யவன வீரர்கள் சாதாரணமாக உலாவுவதைப் போல் காவல் புரிகிறார்கள் என்று இதற்கு பிறகு மௌனமாகவே நீண்ட நேரம் அறையில் நடமாடிய இளஞ்செழியன் சட்டென்று நின்று ஒருவேளை இதெல்லாம் பிரமையாயிருந்தால் ஒருவேளை டைபீரியஸ் தன் திட்டங்களை மாற்றிக்கொண்டிருந்தாள் என்று வினவினான் அப்படி கூட நான் நினைத்தேன் இரவு நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஒருவேளை டைபீரியஸ் தன் திட்டங்களை சிறிது நாட்களுக்கு மூட்டை கட்டி வைக்க இஷ்டப்படலாம் என்று எண்ணினேன் ஆனால் நான் இந்த வீதிக்குள் நுழைந்த போதும் வெளியே சென்ற போதும் கோடியில் காவல் புரிந்தவன் பார்த்த பார்வை சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கிறது படைத்தலைவரை இந்த தகவலை கேட்ட பிரம்மானந்தரும் எதற்கும் எச்சரிக்கையாயிருப்பதை நல்லது படைத்தலைவரை என்று கூறிவிட்டு ஹிபாலஸை நோக்கி அப்படியானால் நாம் தப்பிச் செல்ல வழி ஏதாவது இருக்கிறதா என்று வினவினார் வழி கண்டுபிடித்துவிட்டு தான் வந்திருக்கிறேன் நாளங்காடி படகுத்துறை வழியாக நாம் போக முடியாது ஆனால் கடற்கரையில் உள்ள சங்கமத்துறை படகுகளில் செல்லலாம் இன்னும் சில நாழிகைகளில் கொற்கைக்கு மரக்கலம் கிளம்புகிறது அதில் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு வணிகர் கூட்டம் ஒன்று செல்கிறது நாமும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம் அதற்கு அந்த மாளிகை தலைவரே உதவ முற்பட்டிருக்கிறார் அதற்கு தேவையான உடைகளை எடுத்து வரவே அவர் சென்றிருக்கிறார் என்று கூறினான் ஹிபாலஸ் அவன் கூறியபடியே மாளிகை தலைவன் அவர்கள் அனைவருக்கும் அராபிய வணிகர் உடைகளை வழங்கினான் இரண்டாம் ஜாமம் எட்டு முன்பாகவே ஹிபாலஸ் அவர்களை அழைத்துச் சென்று தெருக்கோடியில் உள்ள மற்றொரு மாளிகையிலிருந்து கிளம்பிய வணிக கூட்டத்துடன் கலந்து கொண்டான் சரக்கை தூக்குபவர்களின் பெருங்கூச்சலுடன் கூட்டமாக கிளம்பிய வணிகர் கும்பலுடன் சேர்ந்து கொண்டு சென்ற இளைஞலியின் கூட்டமும் எந்தவித தடங்களும் இல்லாமல் சங்கமத்துறைக்கு அருகிலிருந்த சுங்கச்சாவடிக்கு வந்து சேர்ந்தது சரக்குகளுக்கு சுங்கமுத்திரையான புலி இலச்சினையை வைத்து கொண்டிருந்த சுங்கக்காவலன் சரக்குகளோடு வணிகரையும் ஒவ்வொருவராக படகுத்துறைக்கு செல்ல அனுமதித்துக் கொண்டிருந்தான் பிரமானந்தரம் ஹிப்பாலஸும் தங்கள் மூட்டைகளுக்கு புலி புலிலச்சினை பொறித்து கொண்ட பிறகு மிகுந்த நாணத்துடன் கையிலிருந்த முத்துக்கள் அடங்கிய மூட்டையொன்றை சுங்கக்காவலனிடம் நீட்டினால் பூவழகி மூட்டையை பிரித்து பார்த்து முத்துக்களை கையில் எடுத்து கவனித்த சுங்கக்காவலன் அதிருப்திக்கு அறிகுறியாக சப்பு கொட்டிவிட்டு இந்த முத்துக்கள் அவ்வளவு விலை உயர்ந்தவை அல்ல இதற்கு என்ன மதிப்பை போட்டு முந்திரை வைப்பது எதற்கும் அந்த முத்துக்களையும் காட்டுங்கள் மதிப்பிடலாம் என்றான் எந்த முத்துக்கள் என்று கேட்டால் பூவழகி தலையை நிமிராமலேயே பவளை இதழ்களை திறந்தால் சொல்லுகிறேன் என்று நிதானமாக வந்தது சுங்கக்காவலின் பதில் அதிர்ச்சியடைந்து கண்களை உயர்த்தினாள் பூவழகி டைபீரியஸின் கூறிய கண்கள் அவள் கண்களை நோக்கி நகைத்துக் கொண்டிருந்தன அத்தியாயம் பதிமூன்று நிறைவடைந்தது